வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நன்றி. எனக்கு உதவி முடிஞ்ச அளவுக்கு பண்ணவங்களுக்கும் உதவி பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. என்னை இன்னொரு விஷயம் சொல்கிற போனால் எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. நான் தான் போடுறேனா இல்லை வேறு யாரும் என்னை வச்சு போடுறாங்களா இல்லை என்னை வச்சு எதுவும் மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர் நேற்று ஃபோன் பண்ணி என்னை வெரிஃபிகேஷன் பண்ணார். வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் வந்து பேசினார். நான் இப்போ எல்லாருக்கும் ஒரு உதவி என்ன ஒரு உதவியாக கேட்குறேன்னா, உங்களுக்கு அந்த சந்தேகமே வர வேணாம். என்னுடைய number triple eight three one four triple eight three தான். இந்த நம்பரை நான் வந்து நான் யாருக்குமே யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி எனக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா நான் இன்னும் எனக்கு வந்து அமௌண்ட்டு சரியாக வரல. எனக்கு வந்து டொனேஷன் எதுவுமே இன்னும் கிடைக்கல, சரியாக கிடைக்கல. ஆனால் பண்ணினவங்க எல்லாருமே ஒரு சந்தேகத்துலேயும் பாதி பேர் ஃபோன் பண்ணி விளையாட்டாகவும் விளையாட்டாக பேசிட்டு இந்த நான் டவர் கிடைக்கல சுற்றுது அதனால் போட்டேன் உங்களுக்கு எடுக்கலை அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமாகவும் பண்ணுறாங்க. அதை நான் பெருசாக நினைக்கலை. மேற்கொண்டு எனக்கு ஒரு பாதி பேர் எனக்கு கொஞ்சம் பண்ணாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து நான் உண்மையான வீடியோ. இதில் வந்து யார் வாய்ஸும் மாறலை, யார் வீடியோவும் போடலை. என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்டு தான். என்னுடைய Facebook account, Instagram account, YouTube அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய அது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் எனக்கு டேரெக்டாக கால் பண்ணி என்னை விசாரித்தே நீங்கள் போடலாம். என்னுடைய அட்ரஸ் வேறு கேட்டிருந்தாங்க. C S I church state, Karunakkamuthanpatti, Uthamapalayam taluka, Theni மாவட்டம், தமிழ்நாடு. இதுதான் என்னுடைய அட்ரஸ். என்னுடைய ஃபோன் நம்பரும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை, உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவிகளை பண்ணால் மட்டும் போதும். எவ்வளோ போடணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வேணாம். உங்களால் முடிஞ்சது எவ்வளோவா இருந்தாலும் எனக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இன்னும் செட்டில்மெண்ட் ஆகலை, கடன் வேறு பக்கம் மாறிடுமோன்னு பயமாகவும் இருக்குது. எல்லாருக்கும் நான் தான் போடுறேனா இல்லை வேறு யாரும் போடுறாங்களாங்கிற ஒரு டவுட்டு வேறு இருந்துச்சு. அதை நான் கிளியர் பண்ணேன். ஒவ்வொரு நாளும் புதுசாக தான் வீடியோ போடுறேன். எனக்கு இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நான் வீடியோ போடுவேன். அதுக்கடுத்து நான் போட மாட்டேன். அதுக்கடுத்து மற்ற பொதுநல பிரச்சனைகளை மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன். எனக்கு உதவி பண்ணவங்களுக்கும் நன்றி. உங்களுடைய சப்ஸ்கிரைபர் பண்ணி வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மற்றும் யூடியூப்லேயும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும். தயவு செய்து நான் என்ன மதம் ஏது ஜாதி அப்படிங்கிறத பார்க்காம எனக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்துருக்கேன். என்னை சரி என்ன சொல்கிறேன்னு தெரியலை. உங்கள் ஆதரவுக்காக நான் காத்திருக்கேன். Thanks, நன்றி, வணக்கம்.